காசாவோட நிலைமை இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. இஸ்ரேல் காசாவை கேப்சர் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அந்த ஸ்டெப் எல்லாம் எடுத்துட்டாங்க. இஸ்ரேல் காசாவை ஆல்மோஸ்ட் 90% கேப்சர் பண்ணியிருக்காங்க. கத்தார்ல ஆன்டி இஸ்ரேல் சம்மிட் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மீட்டிங் கத்தார்ல நடந்த தாக்குதலுக்காக அரேபியன்ஸும் இஸ்லாம்ஸும் சேர்ந்த ஒரு சம்மிட்டான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இஸ்ரேலை எதுக்க தானாவே சேர்ந்த ஒரு கூட்டம். இந்த மீட்டிங் நடந்துட்டு இருந்த அதே நேரத்துல இஸ்ரேல் காசாவை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான ஸ்டெப்பை அவங்க பண்ணிட்டே தான் இருந்தாங்க. இஸ்ரேல் இது வரைக்கும் ஏர் ஸ்ட்ரைக் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கிரவுண்ட் லெவலில் இறங்கி பில்டிங் பில்டிங்காக போய் ஐடிஎஃப் ஹமாஸ் அமைப்பை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னதுன்னா, காசாவில் இருக்கிற எல்லா மக்களையுமே இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பா தான் பாக்குறாங்க. இஸ்ரேலோட டார்கெட் என்னன்னா அக்டோபர் 7க்குள்ள காசாவை ஃபுல்லா ஆக்குப்பை பண்ணணும்ன்றது தான். இவ்வளோ இன்டென்ஸா அட்டாக் நடந்துட்டு இருந்தோம் ட்ரம்ப் இதை பத்தி எந்த ஒரு கமெண்ட்டும் பண்ணல. அமெரிக்கா இந்த விஷயத்துல ரொம்ப அமைதியா இருக்கிறத பார்த்தா இஸ்ரேல் நடத்துற போருக்கு அமெரிக்கா சைலண்டா சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ட்ரம்ப்போட பிசினஸ் டீலுக்கு காசால இருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் லேண்ட் ஏரியா மட்டும் அவருக்கு கிடைச்சா போதும்னு இருக்காரு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்க மக்களை ஹமாஸ் அமைப்பு ஒரு ஷீல்டா யூஸ் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. காசால இப்போ இருக்க நிலவரம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் ஐடிஎஃப் டேங்க்ஸ் நிக்கிறது மட்டும் இல்லாம துப்பாக்கி சத்தமும் வெடிகுண்டு சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கிடையில காசால இருக்கிற மக்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, காசாவில ஒரு லேடி தரையில கொட்டி இருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடுற காட்சி மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துது. காசால இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த நாட்டை விட்டு வெளியேறி தப்பிச்சா போதும்னு கூட்ட கூட்டமா வேற கண்ட்ரியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. காசா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, இந்த மிஷனை ஃபுல்லா முடிக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்னு இஸ்ரேலை சேர்ந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஐநா சபையை சேர்ந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் இஸ்ரேல் காசா மேல பண்றது ஜெனோசைட் தான், ஒரு இனப்படுகொலை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டையும் ஐநா சபை உலகம் ஃபுல்லா அறிவிச்சிருக்காங்க.
The Genocide Convention was born out of humanity's darkest chapters. Today, we witness in real time how the promise of never again is broken and tested in the eyes of the world. The ongoing genocide in Gaza is a moral outrage and a legal emergency.
ஐநா சபையை உருவாக்குனதே இன்னொரு உலக போற இந்த உலகம் சந்திக்க கூடாதுன்றதுக்காக தான். இந்த இனப்படுகொலைக்கு அகைன்ஸ்டா இஸ்ரேலை சேர்ந்த மக்களே அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கு முன்னாடி ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இருக்கிற நிலப்பரப்பை ஆக்குப்பை பண்ணது பரவாயில்ல, ஆனா அங்க இருக்க மக்களை கொல்றது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் தன்னோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை கரெக்டா யூஸ் பண்ணியிருக்காரு. இந்தியா போன்ற நாடுகளோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப முக்கியன்றதுக்காக நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஒரு பர்த்டே விஷஸை வீடியோவா எடுத்து அனுப்பியிருக்காரு. இந்த வீடியோல நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு விஷ் பண்ணது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் உடனான ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காரு.
Prime Minister Modi, My good friend Narendra, I want to wish you a happy birthday. You've accomplished so much for India in your life, and we have together accomplished a great deal in the friendship between India and Israel. I look forward to seeing you soon because we can bring our partnership and our friendship to even greater heights. Happy birthday, my friend.
ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியா எப்போவுமே வயலன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாது.